ஜாதக கட்டத்திற்கு சக்தி இருக்குதான்னு கேட்டால் நிச்சயமாக சக்தி இருக்குது. நானே என்னைக்காவது ஒரு தப்பான ஜாதகத்தை அன்னைக்கு எடுத்து பார்த்துட்டேன்னா அந்த நாளில் எனக்கு மைண்டு அடுத்த ஜாதகத்தை பார்க்கறதுக்கே தோணாது. இப்படி உண்மையாலுமே அஃபெக்ட் பண்ணும். உடனே போய் குளிச்சுட்டு வந்து மறுபடியும் சாமி கும்பிட்டு மீண்டும் ரீஸ்டார்ட் பண்ணதான் அந்த நாள் நல்லாயிருக்கும். சில ஜாதகத்தை எடுத்து பார்த்த உடனேயுமே பாசிட்டிவாக வேலை செய்யும். அடுத்தடுத்து ஜாதகம் ஒரே நாளில் அஞ்சு ஜாதகம் பார்த்தது உண்டு. ஒரே ஜாதகத்தில் அந்த நாளே மூடி வச்ச நாட்களும் உண்டு. இதன் அடிப்படையில் ஒரு ஜாதகத்தை நீங்கள் எங்கே கொண்டு போய் வைக்கிறீங்களோ அந்த சக்தி மிகுந்த இடத்துல இருந்து உங்கள் ஜாதகத்துக்கு சக்தி பெறும். அதனால தேவையில்லாத இடங்களுக்கு உங்கள் ஜாதகத்தை பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்க வேண்டாம். பொண்ணு பார்க்கறதுக்கு ஐம்பது பிரிண்ட் அவுட் போட்டு ஐம்பது இடத்துல கொடுத்தீங்கன்னா ஐம்பது இடத்துல தேங்கி நின்றுச்சுன்னா இதனாலையுமே உங்களுக்கு திருமணம் நிற்கும். இந்த தவறை செய்யாதுங்க. மாறா நம்ம kelakkiyarsiddhar கோயிலுக்கு உங்கள் ஜாதகத்தை கொண்டு வந்து ஐயா பாதத்தில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணி வாங்கிட்டு போனீங்கன்னா இது வரைக்கும் திருமணமே நடக்கலைன்னா கூட இதுக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் ஜாதகத்துக்கு கோவிலிருந்து சக்தி கண்டிப்பாக போரும். அதனால இதை பண்ணுங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.